அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ எரேமியாவுடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளி வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
ஆமென். எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றார், நீ தாயின் கர்ப்பத்தில் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன், நீ வாழ்நாளில் எப்படி இருப்பாய் என்று நான் தீர்மானித்தேன். ஏன்னா நீ தீர்க்கதரிசி ஆக போற அப்படின்னு அவர் அப்பவே சொல்லிட்டார். அப்ப உன்னை குறித்து அவர் தீர்மானிச்சிருக்கிறார் தெரியுமா முதல்ல? சரி, அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உன்னை பற்றி தீர் தீர்மானிச்சிருக்கிறார்ல, நீ யாவுடைய ராஜ்யத்தில் போவியா? நீ யாவுடைய ராஜ்யத்துக்கு போவியா? <laughs> Praise yeshua. ஏன்னா yeshua இந்த பூமியில நின்னு சொல்றார், நான் போகிறேன், உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்த போகிறேன். இப்ப உனக்கு அந்த இடம் ஆயத்தமா இருக்கா இல்லையா? நம்பிக்கையோட சொல்லு, ஆமான்னே சொல்லு. இருக்கா இல்லையான்னு பிறகு பார்ப்போம். ஆனா அந்த மனம் கூட வராது தெரியுமா? ஏன்? நாம செய்யற அநியாயம், நாம செய்யற அட்டூழியம், நாம செய்யற வாயின் வார்த்தைகள், நாம் செய்யற சரீரத்தினுடைய கிரியைகள், நம்முடைய கண்ணின் இச்சை, நம்முடைய சரீரத்தின் இச்சை அத்தனையும் நமக்கு தெரியும். அப்ப நாம எப்படி அந்த இடத்திற்கு போவோம் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வரும். அல்லேலூயா. யாவாகிய யாஷுவா மேசியா உன்னை குறித்து அறிந்திருந்தபடியினால் நீ எப்படி ஆகப் போகிறாய், எப்படி வாழப் போகிறாய்? ஒருவேளை பிசாசுக்கு அடிமையாய் பிசாசு பிடிச்சு ஆடப் போகிறாயா, இல்லை யாவுடைய பிள்ளையாய் யாவுடைய சமூகத்திற்கு கடந்து போக போகிறாயா என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியாம ஒண்ணும் வராது. நான் அதுக்கு தான் படிச்சு படிச்சு சொல்லுவேன், இப்படி செய்ய, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணினா பிசாசு வந்துருவான், இப்படி பண்ணா போராட்டம் வந்துடும், இப்படி பண்ணா கஷ்டம் வந்துடும், இப்படி பண்ணா வியாகுலம் வந்துடும், அதனால இப்படி செய்யாத அப்படின்ட்டு. முக்கியமா பிள்ளைகளை பற்றி சொல்லுவேன். ஆனா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்வோம்? ஸ்டைல் எப்படி அப்படி கத்திரிக்கோல் எடுக்கணும், கரெக்டா அளவு பார்த்து வெட்டி கொடுக்கணும். அப்புறம் கத்திரிக்கோல் எடுத்து ரெண்டு முடியை எடுத்து இங்க எடுத்து எடுத்து சுருட்டி விடணும். என்னன்னா பிள்ளைகள் ஸ்டைல். என் பிள்ளைகளை அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதுக்கு அர்த்தம் உனக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அப்ப எப்படி எப்படி யாஷுவா அவருடைய ரத்தத்தினால் உன் பிள்ளையை கழுகி சுத்திகரித்து சத்துருடைய கிரியைகளுக்கு பிசாசுடைய போராட்டத்துக்கு விடுதலையாக்கி பாதுகாப்பார் சொல்லு.
அப்ப யாவாகிய யாஷுவா எனக்கு வேண்டாம், என் பிள்ளைக்கு ஸ்டைல் வேணும், என் பிள்ளைக்கு அழகு வேணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், அப்படிதானே யோசிக்கிற? நினைச்சுக்கோ, நீயே வளர்த்து. அறிகிற அறிவு எந்த அளவுக்கு இருக்கோ அதற்கு உண்மையா இருக்கணும். கட்ட புருஷன்ட்ட கட்ட பொண்டாட்டிட்ட அறிகிற அறிவுக்கேற்றபடி உண்மையை எதிர்பார்க்கிற நீ யாவாகிய யாசுவா மேசியாவை அறிகிற அறிவுக்கு உண்மை தேட மாட்டேங்கிறே, என்ன காரணம்? இல்ல உண்மை வேஷம், எல்லாமே வேஷம். அவரை அறிகிற அறிவுக்கு ஏற்றபடி நாம் வாழ்வதில்லை, நம்முடைய மன விருப்பத்தின்படி ஏற்றபடி வாழ்கிறோம். எனக்கு எது செப்பையாய் தோன்றுகிறதோ அதற்கு ஏற்றபடி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் யாவுடைய சித்தம், யாசுவா மேசியாவுடைய சித்தம் எது என்று தெரிந்திருந்தாலும் அதை செய்வதில்லை. அவர் சொல்றாரு, பிசாசு பிடிச்சவன் முதல்ல என்ன செய், ஜெபம் பண்ணு, உபவாசம் இருன்றாரு. நாம் அதுக்காக உபவாசம் இருப்போமா? நாம் அதுக்காக ஜெபம் பண்ணுவோமா? ஏன் இல்லை? நான் ஒரு காலத்தில் ஒரு இடத்துல இருந்தேன். அங்கே அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடைய இதைத்தான் இருக்கும். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். இவ்வளவுதான். என்ன பிரயோஜனம்? ரோட்ல போயிட்டு இருப்போம், போற நேரத்தில் சபையில் நடக்கும், கோயில்ல நடக்கும். என்ன, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இவன் அப்பதான் பஸ்ல போயிட்டு இருப்பான். அப்ப நினைப்பான் உம்மோடு இருப்பாராக. ஆனா இவன் விட்டுட்டு வந்தாச்சு. எங்க பிறவி குணம் பேக்க கொடுத்தாலும் போகாது. விட்டுட்டு வந்த பிறகு இருதயத்துல அந்த எண்ணம் வருது. நீ வாய் கொண்டு சொல்லல, ஓகே, இருதயத்துல இருக்கா இல்லையா? அப்புறம் யா எப்படி உனக்கு கிரியை செய்வார்? இருதயத்துல இருக்க வேண்டியதை தூக்கி போட்டுட்டு ஏதோ பஞ்சப்பாட்டு பாடிட்டு இருக்கிற. நான் சொல்ல வேண்டியது சரியா சொல்றேன். இன்னும் இருக்குதுங்க நம்ம மனசுல. நான் கிண்டல் பண்றது வேற, நான் அதை உணர்ந்து சொல்லல. எல்லாத்தையுமே ஒரு நாள் நான் அனுபவிச்சு சொல்லிட்டு இருந்தவன் இன்னைக்கு நான் உணர்ந்து சொல்லல, இன்னைக்கு நான் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். யோசிக்கணும். அப்ப எங்க நீ யாவாகிய யாசுவாவை அறிந்திருக்கிற? அவரை அறிஞ்சா பாரம்பரியத்துக்குள்ள போவியா? வேதம் சொல்லுகிறது, நீ இந்த வேதத்தை கையில் எடுக்கணும்னா தொப்புள் கொடி உறவு அறுக்கப்படணும். இருக்கா? தொப்புள் கொடியோடையே இருக்கிறோம், கண்டிப்பா சாவு உண்டு. எப்படி சாவு? பிரசவம் ஆயிடுச்சு. பிரசவம் ஆன பிள்ளைய தாயிட்டேந்து பிரிக்கல அப்படின்னா, பிரிக்கணும்னா கத்திரிக்கோல் வேணும், ஆயுதம் வேணும். சரிதானம்மா? ஆயுதம் எடுத்து அதை கட் பண்ணணும், உறவை கட் பண்ணணும். அதுக்கு மட்டும் ஓகே, ஏன்னா உயிரோட இருக்கணும்ல. அதுக்கு மட்டும் சிஸ்டர் விட்டலையா, தாய் செத்து போனா பிள்ளை செத்து போனா, அதனால நான் டாக்டர் போய் சொல்லட்டா கேட்கிறோம்ல. அப்புறம் நர்ஸ் ஓடி வந்து அங்கே இங்கே பின்ன போட்டு நடுவில் வச்சு ஒரு கட் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் தான் பிள்ளையும் தாயும் பிரியுது. இதை விரும்புற நீ, பாரம்பரிய துர்க்குணத்திலிருந்து வெளியில வந்த நீ, அந்த பாரம்பரியத்தை ஏன் விட மாட்டேங்கிற? அந்த பிசாசை ஏன் விட மாட்டேங்கிற? அந்த பிசாசுடைய கிரியைகளை ஏன் விட மாட்டேங்கிற?
ஆமீன். அது இருக்க இருக்க உன்னை கொல்லும். அப்ப நீ தொப்புள் கொடி உறவை முதல்ல அறுத்தறி, பாரம்பரிய கட்ட அறுத்தறி, அந்நிய அக்னிகளோடு இருக்கக்கூடிய உறவை அறுத்தறி, சொந்த பந்தங்கள் அறுத்தறியணும். எந்த உறவு முறைய? கடமையை செய்யணும். கடமைக்கு தடைப்படாத. தாய், தகப்பன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமன், மாமி, சித்தப்பன், கடமை உண்டு, கடமையை செய். ஆனா அதுக்காக அவங்களுக்கு அடிமையாகி என் யாவாகிய யாசுவா மேசியாவை நீ மறந்தால் அவர் மறப்பார். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் இதைத்தான் செஞ்சிட்டு இருக்கிறோம். வேத புஸ்தகத்தை திறந்து வாசிங்க. சங்கீதங்களுடைய புஸ்தகம் நாற்பத்தி நாலாவது அதிகாரம் நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்று பாரு.
தேவன் அதை ஆராய்ந்து விசாரியாதிருப்பாரோ?
ஆமென்.
இருதயத்தின் அந்தகாரங்களை அவர் அறிந்திருக்கிறார்.
நல்ல பேருங்க. இருதயத்தின் அந்தகாரங்களையும் யாவாகிய யாசுவா அறிந்திருக்கிறார். அவருக்கு முன்னாடி ஒன்னையும் நீயும் மறைச்சு வைக்க முடியாது. நீ ஆடுற ஆட்டமெல்லாம் போதும், இன்னையோட நிறுத்து. அல்லேலூயா. நிறுத்திக்கிட்டு அவருக்கு உண்மையா இருக்கப்பாரு, அவர் உனக்கு உண்மையா இருப்பார். இல்ல உன்னை அப்படியே தூக்கி அல்லாக்கா தூக்கி சத்ரு கையில கொடுத்துருவார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பாடம் நல்லா படிக்கும், எனக்கு பிடிக்கும். என்ன அப்படின்னா, ரூத் என்ன பண்றா அப்படின்னா, போவாச நம்பி நகோமி சொல்லிவிட்டதுபடி போவாசிட்ட போவா. போவாசிட்ட போனா நகோமி சொல்லிவிட்டா அவர் தான் உனக்கு எல்லாம், நம்முடைய சொந்தக்காரர் தான், அவர்கிட்ட போ, அவர் உனக்கு எல்லாம் செய்வாரு, அவளைய புருஷனா ஏத்துக்கோ, அவருடைய கட்டில போய் படுத்து அவருடைய போர்வைக்குள்ளாக நீ என்ன செய், உன்னை மறைத்து கொண்டு இரு அப்படின்னு சொல்லி விடுவாரு. வாசிமா.
நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான்.
ஆமென். நல்ல கேளுங்க, இங்க ஏதோ சொல்றாரு பாருங்க. இப்ப போவாஸ் சொல்றாரு என்னட்டு, உனக்கு நான் சுதந்திரவாளி என்றது உண்மைதான், நீ என்ன புருஷனா தேடி வந்திருக்கிற, நல்லது உண்மைதான், ஆனா என்னை விடவும் உன்னுடைய பக்கத்துல ஒரு சுதந்திரவாளி இருக்கிறான்.
ராத்திரிக்கு தங்கியிரு,
இன்னைக்கு ராத்திரி வந்துட்டேல தங்கிரு.
நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது.
ஆமென்.
அவன் விவாகம் பண்ண பண்ணட்டும். அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானே ஆகில் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று யாவுடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன்.
ஆமென். அல்லேலூயா. எப்படி என் தேவன் சும்மாலாம் உன்னை எல்லாம் ஏத்துக்க மாட்டார், உன்னை சோதிச்சு பார்த்து தான் ஏத்துக்குவார். அங்க கூட ஒரு சிக்கலை வைக்கிறாரு. மணவாளன் மணவாட்டின்னு சொல்லி இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்கலாம். இப்ப போவாசா இல்ல இப்பிரபஞ்சத்தின் உலகத்தின் அதிபதியை இயேசுன்னு கூப்பிடுறியா இல்ல ஜீசஸ்ன்னு கூப்பிடுறியா, அதெல்லாம் நீ தான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு தேவையில்லாதது. போவாஸ் என்கின்றவர் இந்த இடத்துல யாசுவா, யாவாகிய யாசுவா மேசியா என்ற ஸ்தானத்துல போவாசாகவும், கிட்டின பக்கத்தில் இருக்கிற சுதந்திரவாளியாக இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய பிசாசாகவும் இருக்கிறான். நீ நம்புறதெல்லாம் அதான் நம்பிட்டு இருக்க. மனுஷன் வைக்கப்பட்ட பேர் தானே, பரலோகத்திலிருந்து வந்த பேரை நம்ப மாட்டியே. நமக்கு அப்படி இல்லையே. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
Praise yeshua. யார்கிட்ட போயிட்டு இருக்கிறீங்க? ரூத்துட்ட சொன்னார், மணவாளனே சொல்றார், நான் உனக்கு சுதந்திரவாளி தான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா உன் விருப்பம் என்ன? உன் பக்கத்துல ஒருத்தன் என்னை விட சுதந்திரவாளியாக உன்கிட்ட இருக்கிறான். ஆமா, என்ன அப்படின்னா அவன் பிரபஞ்சத்தின் அதிபதி. நீ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற, இந்த பிரபஞ்சத்திற்கு அவனே தான் அதிபதி. அப்ப அவன் தான் உனக்கு சொந்தக்காரன். அதான் அவர் திட்டவட்டமா சொல்றார். சரியா? ஆனா ரூத் என்ன செய்யறா? போகல. நீ போகாம இருப்பியா? உனக்கு ஆசை, இச்சை, உனக்கு தேவை, உனக்கு பாவம் செய்யணும், உனக்கு பாரம்பரிய கட்டுக்குள்ள உட்காரணும், இந்த உலகத்தை நேசிக்கணும், இந்த உலகத்தின் ஆசாபாசத்தின்படி வாழணும். அதுக்காக நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? கிட்டன சுதந்திரவாளிகிட்ட போற. கிட்டையில இருக்கிறான், தூரமா போய் எதுக்கு? பக்கத்துல இருக்கணும்னு கட்டி பிடிச்சிக்கலாமே. அதனால பிசாசை கட்டி பிடிச்சிட்டு அத்தானு கூப்பிடுறியா, அப்பா அம்மைன்னு கூப்பிடுறியா, அண்ணன் கூப்பிடுறியா, தம்பின்னு கூப்பிடுறியா தெரியாது. ஏதோ ஒரு உறவு முறையில் விழுந்து கிடக்கிறாய். எங்க அப்பா இப்ப உன்னோட்டு தூரம் இருக்கு. ஆனா நீ என்ன சொல்ற தெரியுமா? நான் அவரை தான் நம்புகிறேன். ஆனா கிரியையில இவனு கூட இருக்க மறந்துட மாட்டேங்கிற. என்ன பண்றது? அப்ப இங்க பைபிள் படி அது விபச்சாரம். ஒருவனை கையில் பிடித்துக் கொண்டு ஒருவனை நினைத்தால் அது விபச்சாரம். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற? பிசாச கையில பிடிச்சுக்கிட்டு யாசுவா தான் என்னுடையவர் அப்படின்னு நினைச்சேன்னா அது விபச்சார பாவம். அறிகிற அறிவு உன்கிட்ட இல்ல. அது முக்கியம். அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இப்ப நீ யார கைப்பிடிச்சிருக்கிற, யார உன்னுடைய விவாக புருஷனா ஏத்திருக்கிற, யார மஞ்சத்தில் ஏத்தி இருக்கிற, இது அறியணும்ல. அறிகிற அறிவு இல்லையே. கேட்டா என் தேவன் யாரு? யாசுவா தான். நான் வேதத்தின்படிதான் யாசுவாவை நம்புகிறேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ நாங்க யாசுவாவை விசுவாசிக்கிறோம், ஆனா இயேசுவை விட முடியாது. உண்மைதான், ரூத்துவ சம்பவம் தான். போவாஸ் கேட்ட கேள்வி இதுதானே கேட்டார். நான் தான் உனக்கு சுதந்திரவாளன், யாசுவா தான் நல்லவர், யாசுவா தான் தெய்வம், ரைட்டு. ஆனா போய் போவாஸ் சொன்னபடி இப்பிரபஞ்சத்தின் அதிபதியை விட முடியலையே. அவன் என்னென்ன பேர்ல வந்திருக்கிறான், நீ நினைக்கிற அத்தனை உரிமைகளிலும் அவன் வருவான். அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். பிரைஸ் யாசுவா. அப்போ யோவான் சுவிசேஷத்துல பத்தாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு நீங்க வாசித்தீங்கன்னா,
நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும்
நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும்
நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இரு ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன், என்னுடையவைகளெல்லாம் என்ன அறிஞ்சிருக்குன்னு சொன்னார்ல. நீங்க அறிஞ்சிருக்கீங்களா? அறிஞ்சிருந்தா எதுக்கு இங்க இந்த கஷ்டம்? இந்த பிசாசு எதுக்கு நம்மகிட்ட வருது? இந்த போராட்டம் நம்மகிட்ட எதுக்கு வருது? இந்த பயம் எதுக்கு வருது? இந்த பிரச்சனை எதுக்கு வருது? இந்த உபத்திரவம் நம்மகிட்ட எதுக்கு வருது சொல்லுங்க. அறிகிற அறிவு இல்லை. அவர் ஒன்னு அறிஞ்சிருக்கிற, நீ அறியல. இங்கதான் பிரச்சனை.
என்கிட்ட கழிஞ்ச நாள்ல பயப்படுறா பயப்படுறான்னு சொன்னாங்க. அவ என்கிட்டயே சொன்னா ஒரு நாள், அப்பா பயமா இருக்குது, போய் படிக்க படிக்கிறது நல்லா படிக்கிறேன்ப்பா, எழுத முடியல. நான் ஒரு பதிலும் சொல்லல. அந்த பிள்ளைக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒரு பதிலும் சொல்லலை. அடுத்தபடி பேச்ச மாத்தி கொண்டு போயிட்டேன். ஏன்னா அது உன் வேலை, எனக்கு என்ன வேலை? பயம் வருது ஒன்னால வருது, போராட்டம் வருது ஒன்னால வருது, என்னால வரல. நீ என்ன அப்பான்னு கூப்பிடலாம், அம்மானு கூப்பிடலாம், அண்ணான்னு கூப்பிடலாம், தம்பின்னு கூப்பிடலாம், உறவு முறையால உனக்கு வரல, ஒன்னால உனக்கு வந்திருக்குது, நீ தான் மாத்தணும். Praise yeshua. மாறுச்சுல்ல? ஆமென். இதாங்க என் யாவாகிய yeshua. நீ அவரை நம்புனா அவர் உனக்கு சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனாயிருப்பார். நீ நம்பல அப்படின்னா இப்பிரபஞ்சத்தின் அதிபதி உன்னை நல்லா உருட்டி புருட்டி அவ்வளவுதான், உன்னை ஒரு வழி பண்ணிடுவார். அப்ப நீ என்ன செய்யணும்ன்றதை அறியணும்.